ஒரு பட்டணத்தில் திவ்யா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். திவ்யாவுக்கு வயது இருபத்தொன்று. கலை கல்லூரியில் மூன்றாவது ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். பள்ளி வாழ்க்கையும் கல்லூரி வாழ்க்கையும் மிக சந்தோஷமாக கழித்தாள். நாட்கள் செல்ல செல்ல கல்லூரி இறுதி ஆண்டு தேர்வு வந்தது. தேர்வும் நன்றாக எழுதி கல்லூரி வாழ்க்கையை இனிதாக முடித்தாள். திவ்யா கல்லூரி முடித்ததும் அவளது தந்தை அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர். ஆனால் திவ்யாவிற்கு மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதற்காக தான் பெற்றோரிடமும் எதிர்த்து கேள்வி கேட்க முடிவு செய்தாள். மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? எனக்கு படிக்கணும்ட்டு ஆசையா இருக்கு. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்லாம் வேணாமா ப்ளீஸ். அடியை, உங்க அப்பனை பத்தி தான் இன்னும் தெரியாம இருக்கியா? அவரை எதிர்த்து உன்னால இல்லை என்னால கூட எதுவுமே செய்ய முடியாது. அவர் பேச்சை கேட்டு இருக்க முடிஞ்சா இரு, இல்லை அவ்வளவுதான். மா புரிஞ்சுக்கோமா, எனக்குன்ட்டு ஒரு ஆசை இருக்கு. அந்த நேரத்தில் கதவு திறக்கும் சத்தம் கேட்க திவ்யா, உங்க அப்பா வந்துட்டாருன்ட்டு நினைக்கிறேன், கண்ணை தொடச்சிட்டு சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கோ. விமலா எங்க இருக்க? எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா சீக்கிரமா. இதோ ஒரு நிமிஷங்க. என்ன திவ்யா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? இன்னும் நாலு மாசத்துல கல்யாணம் வச்சுக்கலாமா? என்னப்பா சொல்றீங்க? கல்யாணம் பண்ணிக்கோன்ட்டு சொன்னீங்க, இப்போ என்னன்னா பிடிச்சிருக்கான்ட்டு சொல்றீங்க. நான் தான் யாரையுமே இன்னும் பார்க்கவில்லையே. அம்மாட்ட போட்டோ இருக்கு, வாங்கிப்பாரு. வேகமாக தன் தாயிடம் சென்று போட்டோவை பார்த்து, இந்த மாப்பிள்ளை வேணாம் போ, நல்லவே இல்லை, அவன் மூஞ்சும் மொழியும் என அப்பாவை பார்த்து மாப்பிள்ளை போட்டோவை தூக்கி போட்டு எறிந்து அழுதாள் திவ்யா. கோபமாய் முறைத்தாள் அம்மா விமலா. அடம் பிடிக்காத திவ்யா, அவருக்கு பிடிச்ச மாப்பிள்ளை தான் பார்த்து வச்சிருக்காரு. அப்பாவுக்கு பிடிச்சா போதுமாமா, எனக்கு பிடிக்க வேணாமா? அவன் மூஞ்சும் அவன் பார்வையும் இவன் நல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கல என கூற கண்களில் கண்ணீராய் வழிந்தது. அப்படியெல்லாம் சொல்லாத, சொல் பேச்சு கேளு. மாட்டேன் போ. திவ்யாவின் எதிர்பார்ப்போ வேறாக இருந்தது. இன்று திடுதிருப்பென்ற அப்பா அவளுக்கு மாப்பிள்ளை பார்ப்பார் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் ஆசையில் மண்ணை போடுவார் என்று யாருக்கு தெரியும்? வேறு வழி இல்லை. அப்பாவை பற்றி அவளுக்கு நன்கு தெரியும். வீட்டில் எந்த விஷயம் என்றாலும் அவர் முடிவு செய்வதுதான். பிடிக்கிறதோ இல்லையோ அவரின் முடிவு அனைவருமே ஏற்க வேண்டும். இல்லாவிட்டால் பிரளயமே நடக்கும். சாதாரண சாப்பாடு விஷயத்திலிருந்து எந்த முக்கியமான விஷயம் அவர் எடுப்பதுதான் முடிவு. வீட்டில் மனைவி மகள் என்று இரண்டு ஜீவன்கள் இருப்பதே, அவர்களுக்கும் மனசு விருப்பம் என்று ஒன்று இருப்பதே அவருக்கு சுத்தமாக நினைவு இருக்காது. திவ்யா அருகில் வந்ததும் அவளை அழைத்து அணைத்து கொண்டாள் விமலா. திவ்யா, என் செல்லம்ல, இதை பாரு, அப்பா கூட வாழ்கிற வாழ்க்கையும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் என்ன உன்ன மாதிரி அழுதுகிட்டேவா இருக்கேன்? ஆசைகளையும் ஏமாற்றங்களையும் அடக்கிக்கிட்டு ஏத்துக்கல, அது மாதிரி ஏத்துக்கோ, நீயும் பழகிக்கணும். நீ சின்ன பொண்ணு இல்ல, இருபத்தி ரெண்டு வயசாகுது, அப்பாவை பற்றி தெரியும் தானே? அப்போதுதான் திடுக்கிட்டு போய் அம்மாவின் முகத்தை பார்த்தாள் திவ்யா. அதில் தெரிந்தது ஏமாற்றமா இல்லை விரக்தியா என அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. என் அம்மா இப்படி இருக்கிறார் அப்பா என்றாள் திவ்யா. அம்மாவின் வாயிலிருந்து பச்சென்ற ஒத்த வார்த்தை மட்டுமே பதிலாக வந்தது. கண்கள் வெறுமையாக தூர பார்வை பார்த்து கொண்டிருந்தது.
விமலா விமலா கணவனின் குரல் கேட்டதும் பரபரப்பானாள் விமலா. அப்பா வந்துட்டாரு, கண்ணை தொடச்சிக்க. அவசரமாக புடவையை தலைப்பையால் துடைத்து விட்டாள் அம்மா. என்ன மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? அமர்த்தலாக வந்தது குரல். ம் என்று மௌனமாக நகர்ந்தாள். மா, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது, வேற வழி இல்லை, சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை. நான் பொய் சொன்னது உனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நான் பழகிக்கிட்டேன், நீயும் பழகிக்கோ, பின்னால ஏமாற்றங்களை தாங்க உபயோகமா இருக்கும். மா, எனக்கு டீச்சர் வேலைக்கு போகணுன்ட்டு ஆசை, நீ மொத வாயை மூடு என்று கூறி அறையை விட்டு வெளியே போனால் விமலாவை வெறித்த விழிகளுடன் பார்த்தாள் திவ்யா. பிளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் எடுத்து திவ்யா ஸ்கூல் டீச்சராக விருப்பம். டீச்சர் வேலையில் அவளுக்கு காதல் அல்ல வெறி என்றே சொல்லலாம். அவ்வளவு நேசித்தாள். சிறு வயதிலே அம்மா நான் பெரியவளாகி நல்லா படிச்சு டீச்சர் வேலைக்கு தான் போவேன் என்பாள். சின்ன வயசு ஏதோ சொல்கிறார் என்று சிரித்தபடியே சென்று விடுவாள் விமலா. ஆனால் வயதாக ஆக அவள் அதையே சொன்னதும் அவளின் லட்சியமே அது என்று அவள் குழந்தைத்தனமாக பேசவில்லை என்பதும் விமலாவுக்கு புரிந்தது. உடனே எழுந்து அப்பாவிடம் சென்று, அது வந்துப்பா தயங்கியது திவ்யாவின் குரல். ம் சொல்லு. அப்பா, சின்ன வயசுல இருந்து டீச்சர் வேலைக்கு போகணுன்ட்டு ஆசை, அதுக்காக படிக்கிறேனே தைரியமாக சொன்னது அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. டீச்சர் வேலைக்கா? அவர் குரலில் ஏன் அவ்வளவு எண்ணம் என்று இருவருக்கும் புரியவில்லை. திடீரென சத்தமாக சிரித்தார். நாலு பூரா நின்னுக்கிட்டு மாரடிக்கணும், டீச்சர் வேலையெல்லாம் வேணாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுல சும்மா இருன்ட்டு சொல்ல திவ்யா மனதில் மொட்டு விட ஆரம்பித்த மலர் அப்போதே கருக ஆரம்பித்தது. அப்பா, சின்ன வயசுல இருந்தே டீச்சர் வேலைக்கு போகணுன்ட்டு எனக்கு ஆசைப்பா, அதுக்காக இன்னும் மேல் படிப்பு படிக்கிறேனே, ப்ளீஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேனே. குழந்தைகள் என்னும் சின்னஞ்சிறு மலர்களின் மத்தியில் தானும் ஒரு மலராக மலர்ந்திருக்க ஆசைப்பட்டாள் திவ்யா என்றாள் அம்மா. அவளை நிஷ்டூரயோகமா பார்த்தாள் அப்பா. என் முடிவை மறுத்து பேசுற அளவிற்கு ஆளாயிட்டியா என்பது போல் இருந்தது அந்த பார்வை. உடனே அவள் அறைக்கு சென்று, மா இங்க பாரு, அவர் வாழ்க்கையை நிறைவாய் சந்தோஷமாய் வாழ்கிறார். அப்பா தான் நினைச்சதை சாதிச்சுக்கிட்டு தான் விரும்பியதையே பண்ணிக்கிட்டு தன் அதிகாரத்தை நம்மேல் செலுத்திக்கிட்டு தப்போ சரியோன்ட்டு கூட யோசிக்கிறதில்லை. வாழ்க்கையை தன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றாரு. ஆனா நம்ம ரெண்டு பேரையும் நினைச்சு பாரு, நம்ம வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரி என்னைக்காவது வாழ்ந்திருக்கோமா? சாதாரண சாப்பாட்டுல இருந்து போடுற ட்ரெஸ்ஸு, படிப்பு, செய்யற வேலை எல்லாம் அவர் விருப்பப்படிதான் நடக்குது. அம்மா, நம்ம வாழ்க்கைய எப்ப நம்ம வாழ போறோம்? விருப்பு வெறுப்பு கனவு எல்லாத்தையும் அவருக்காக இன்னும் பலி கொடுக்கணுமா? அவருக்காக நம்ம வாழ்ந்தது போதும், இனி நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ ஆரம்பிக்கலாமே அம்மா என்றாள் திவ்யா. அவளையே இமைக்காமல் பார்த்தாள் விமலா. அப்பா பார்த்திருக்க மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்ட்டு இனி என்னால பொய் சொல்ல முடியாதுமா. வாழ்க்கையில நிறைய பொய் பேசிட்டேன், இப்பவாது உண்மையே பேசி ஆகணும். என் ஆசைகளையும் கனவுகளையும் எனக்குள்ளேயே பலியிட்டு பொய் பேசி நிறைய முறை மரிச்சு போயிட்டேன், இப்பவாச்சும் உயிர்த்தெழ ஒரு வாய்ப்பு கொடு என்று சொல்லி வேகமாக சென்றாள். திவ்யாவை அதிர்ச்சியாக பார்த்தாள் விமலா. ஆனாலும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஓட ஆரம்பித்தது. திவ்யா, ஒரு நிமிஷமா என்றாள் விமலா. அட போமா, அப்பா அப்பா என்று பெரும் குரலில் தனது அப்பாவை கூப்பிட்டாள். அப்பா இங்க பாருங்க, எனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, அது மட்டும் இல்ல எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம், நான் படிக்கணும். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த அவர் அவள் கன்னத்தில் ஓங்கி ஒரு அடி அடித்து, இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி இருக்க முடிஞ்சா இரு, இல்ல நீ உயிரோடு இருக்க மாட்டா என கழுத்தை பிடித்து ஆக்ரோஷமாக குரலில் கூறினாள். வேறு வழி இல்லாமல் திவ்யா அவள் அப்பாவிற்கு பயந்து கல்யாணத்துக்கு சம்மதித்தாள். திவ்யாவிற்கு பார்த்த மாப்பிள்ளையின் வயதோ முப்பத்தி இரண்டு. வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணினாள். கல்யாணம் முடிந்ததும் முதல் மூன்று மாதங்கள் நன்றாக சென்றது. பின்பு அவர் குடித்துவிட்டு அவளை அவதூறான வார்த்தையில் திட்டுவதும் அவளை அடிப்பதும் சித்திரவதைப்படுத்துவதும் என பல இன்னல்களை சந்தித்தாள். ஐந்து மாதத்தில் எனக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது, உன்னிடம் நகையை என்னிடம் தா, நான் அதை வைத்து சரி செய்து விடுவேன் என அதட்டலான வார்த்தையில் கூறியதால் இவளும் பயந்து அவளுடைய நகையை அவரிடம் கொடுத்தாள். அவன் அதை வைத்து வேலையை விட்டு நன்கு குடிக்க ஆரம்பித்தான். வீட்டிற்கு வந்தால் அவளை அடிப்பதும் ஆபாச வார்த்தையால் திட்டுவதும் இப்படியே சென்றது. ஒரு கட்டத்தில் இப்படி காட்டுமிராண்டி கூட வாழ்வதற்கு தனியாக இருந்து விடலாம் என்று எண்ணினாள். அந்த நேரத்தில் மயக்கம், வாந்தி, உடல் சோர்வு வர அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். மருத்துவரும் அவளை பரிசோதித்து திவ்யா மாசமாக இருக்கிறாள், அவளை நன்கு கவனித்து நன்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். ஐயோ, இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் ஆக வேண்டுமா? என்னையும் என்னை கொடுமைப்படுத்துகிறானே, என் குழந்தையை என்னவெல்லாம் செய்வானோ என்று பயந்து அஞ்சினாள். திவ்யா அவள் அம்மாவிற்கு போன் செய்து, மா, இவன் கூடலாம் என்னால வாழ முடியாது, தினமும் குடித்து விட்டு என்னை சித்திரவதை செய்கிறான், நானும் பிரெக்னண்டா இருக்கிறேன்ட்டு சொல்ல, இந்த நேரம் நீ தனியாக வந்தா ஊர் ஒரு மாதிரி பேசுவாங்க, குழந்தை வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மாறிவிடும், நீ எதுவும் போட்டு யோசிக்காம குழந்தைய நல்லா பார்த்துக்கோ என்று அறிவுரை கூறி போன் கட் செய்தார். திவ்யாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. காலங்கள் மட்டுமே மாறியது தவிர திவ்யா வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை. குழந்தைக்காக இதையெல்லாம் பொறுத்து கொண்டு வாழ ஆரம்பித்தாள். சகிப்புத்தன்மையில் வலிமை மிகுந்தவள் பெண்.